இருபத்தி ஆறு இல்ல, முப்பத்தி ஒன்னு இல்ல, முப்பத்தி ஆறுலையும் திமுக ஆட்சி வரவே வராதுங்கிறது தான் இன்றைக்கு இருக்கிற நிலைமை. அதான் உண்மை.
சார், காங்கிரஸ் கட்சியோட மாநில தலைவர் செல்வ பெருந்தகை வந்து ராமதாஸ் நேரில் மீட் பண்ணி பேசியிருக்காரு. இது திமுக கூட்டணியை வலுப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சியா இருக்கு நினைக்கிறீங்க?
அது எனக்கு தெரியல. அது நீங்க திரு செல்வ பெருந்தகையும் இந்த டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களையும் தான் கேட்கணும்.
சார், இப்ப அதிமுக கூட்டணியில வந்து சசிகலா மற்றும் ஓபிஎஸ் இணைக்க முடியாதுன்னு எடப்பாடி தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காரு. அது இணைக்கிறதுக்கான வழிகளை நீங்க உருவாக்குவீங்க?
திரு பன்னீர்செல்வம் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அங்கம் வகிப்பதை திரு நயினார் நாகேந்திரன் திரும்ப திரும்ப உங்களிடம் கிளிப்பிள்ளை மாதிரி ஊர்ஜிதப்படுத்தி வருகிறார். அதற்கு அப்புறம் நீங்க வந்து அவர்களெல்லாம் அதிமுக இணைக்கணும் என்பது உங்கள் கோரிக்கையாக இருக்கிற பட்சத்தில் அது அவர்களுக்குள்ள அவங்க முடிவு செய்து கொள்வார். இதுல அமமுகவை நீங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எட்டு ஆண்டுகளாக செயல்படுகின்ற ஒரு அரசியல் இயக்கம். நாங்கள் மோடி அவர்கள் இருபத்தி நாலு தேர்தலின் பொழுது மீண்டும் பிரதமராக வந்தால்தான் நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் அது நல்லது என்கிற நோக்கத்தில் அந்த கூட்டணியில இணைந்து அதில் நாங்கள் பயணித்து வருகிறோம்.